கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு குரு முக்கியம் கிடையாது, எனக்கு கடவுள் தான் முக்கியம். ஏன்னா எனக்கு சரியான குரு அடையாளப்படுத்துறது யாரு? கடவுள் தான். இது எல்லாம் இங்கே என்ன டேமேஜ் ஆயிடுது, எங்கேயும் அடி வாங்கின்னு வந்துக்கிறான் ஆளு. ஏன்னா நாலு குரு ஏமாத்தினானா அதில் ஒருத்தர் நம்மளை கடைசியாக பார்த்தோன்னே என்ன சொல்லிட்டான்னா, இவ்வளோ பேர் ஏமாத்துறதுனால யார் தான் எனக்கு வழி காமிச்சாரு? கடவுள் தான் வழி காமிச்சாருன்னாரு. யூடியூப் இல்லைன்னா, ஃபேஸ்புக் இல்லைன்னா, இந்த மாதிரி லைவ் satsang இல்லைன்னா, நான் வந்து என்னை குருன்னு சொன்னேன்னா உனக்கு கேட்குமா? நான் சொன்னா கடவுள் சொன்னார் அவங்கக்கிட்ட. அப்புறமா நான் எதனா சொல்லிட்டு கடவுளின் பேரில் ஏமாத்திக்குவா உன்னை? நான் சொன்னால் அது பொறுப்பு யாரு? நான் தான். கடவுள் சொன்னால் பொறுப்பு யாரு? கடவுள். கடவுள் சொல்கிறேன்னா ஏன் குரு கிட்ட போனேன்? நேரம் என்ன பண்ணேன்? உனக்கு தான் கடவுள் தெரியும்ல, கடவுள் தானே உனக்கு குரு சொல்லி விட்டாரு. கடவுள் ஏன் உங்ககிட்ட குரு சொன்னார்? கடவுள் சொன்னோடனே பிடிச்சிக்கணும்ல அவரே. கடவுள் எனக்கு குருவை காட்டி கொடுத்தாருன்னா அப்போ உனக்கு கடவுள் தெரியுது. ஏன் குருவாண்ட போன? லூசு, பைத்தியம், மென்டல். யாருன்னா கொக்கை பிடிச்சி அது தலையில வெண்ணெய் வச்சு உருகி ஒண்ணு பேர் பிடிப்பானா? கொக்கு தான் புஷ்டம் இல்லை, அப்புறமா தலையில வெண்ணெய் வச்சு அது உருகி கண்ணில் வர வரைக்கும் பார்த்து நிற்பியா? பைத்தியமா நீ, லூசு. கடவுள் தான் உனக்கு குருவை அடங்கி காத்து கத்து கொடுத்தாருன்னா நீ என்ன பண்ணணும்? கடவுளை கப்புன்னு பூச்சிக்கணும். அப்புறமா ஏன் குரு கிட்ட போனோம்? இல்லை கடவுள் கிட்ட சொல்லணும், நீ தான் வந்துட்டியாடா அம்மா எதுடா குரு கேட்கணுமா இல்லையா? நல்லா வந்தது நிறுத்திட்டேன். பீப் போட்டுக்கலாம், இல்லை லைவ்ல பார்த்துங்கிற எரிஞ்சிருவான். கரெக்ட் தானே? புரியுதா? எனக்கு கடவுளை குரு காமிச்சாருன்னா அப்புறமா எதுக்கு கடவுள் ஏன் குருவை காமிச்சாரு? நான் தான்ப்பா எப்பா சாமி என்ன பண்ணு, என் காலில் வந்து என்ன பண்ணு, ஆசீர்வாதம் வாங்கி நல்லா இருன்னு சொல்லணுமா? நான் தான் கடவுளை அவனாண்ட போய் கத்துணுவான்னு சொல்லணுமா? தமாசா இல்லை? ஐயோ, இந்த மாதிரி இந்த மாதிரி மனிதர்களை நம்ம என்ன பண்ண முடியும்? இன்னும் இன்னும் சில பேர்லாங்கிறான், இன்னும் மோசமானவங்களாங்கிறான். என் மனசு தானே அதை கத்து குத்துச்சு, மனமே குருன்னுவான்.
அப்புறமா எதுக்கு அவன்கிட்ட போனோம்? மனமே குருவாயிட்டு பேர் உன்னத்துக்கிட்ட போக வேண்டியது என்ன? எப்பவுமே கேட்டுக்கோங்க, ஒரு வழிகாட்டி நமக்கு தேவைப்படுறான். எப்பவுமே நமக்கு என்ன பண்றான், ஒரு வாழ்க்கையிலையும் சரி, நான் தான் இல்லை, உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு வழிகாட்டுகள் இருக்கிறாங்க. நம்ம இங்கே செஞ்சிருக்கிற எல்லாமே யாரோ ஒருத்தரோட அறிவுனால தான் வந்துருக்குது. அவர்கள்லாம் யார்? நமக்கு வழிகாட்டிகள் தான். ஃபோனை கண்டுபிடிச்சார்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் ஹலோ சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் நம்மள மாதிரி அனுபவிச்சிருப்பாரு. நாலு காலத்தில் டச் பண்ணுவாருன்னு தெரியும் அவருக்கு. பாவம் தான் அவரு, ஹலோ மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. முகத்தை பார்த்து என்ன பண்ணவே இல்லை, பாசவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா முகத்தை மட்டும் பார்க்கறதில்ல, எல்லாத்தையும் அவுத்துருன்றான். எல்லாத்தையும் அவுத்து காட்டு. எவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கிறாங்க. போனை கண்டுபிடிச்சி இது மாதிரி அவுத்து பார்த்துருப்பாரு யாருன்னா. நம்ம பார்த்தல ஒரு அரசியல் தலைவர் சாமி ரூம்ல நின்னுன்னு அவுத்து காட்டு. நம்ம தேவநாதன் ஒரு ஃபோனை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ண முடிஞ்சுதே, அவருக்கு நினச்சி பார்த்துருப்பாரு, நாலு பின்ன நமக்கு யாருன்னா வந்து அவுத்து காட்டுவாங்கன்ட்டு. பைத்தியத்தனமானது இல்லை. கடவுள் வந்து குரு அமிச்சாருன்னா கடவுளா? புரியுதா? எப்பொழுதுமே ஒரு வழிகாட்டி, அதாவது உதவி செய்கிறவன், பிறர் நலம் கா பார்க்குறவன் சொல்கிறான், ஐயா எனக்கு இது மாதிரி இந்த ஊர் தெரியும். ஒரு பரிசல் வச்சுன்னு காத்துங்கிறான் ஒருத்தன். எதுக்கு? அக்கறை கிட்ட போய் விடுறதுக்கு. அவ்வளோதான் அவன் வேலை. என்னதான்? அக்கறை கிட்ட போய் விட்டுறது மட்டும்தான். நீ அக்கறைக்கெல்லாம் போகாமலாம் போகணுன்னா என்ன வேணும் உனக்கு? ஒரு பரிசலோ ஒரு படகோ ஏதோ ஒன்றா பண்ணுதே தேவைப்படுது. நான் ஒரு பரிசல்காரன். நான் யாரு? ஒரு பரிசல். இதே நீங்கள் பெருசாக எனக்கு வேல்யூ பண்ணுறதுனால நீங்கள் பேஜார் பண்ணுறீங்க. எவனோ ஒருத்தன் உங்களை ஏமாத்திட்டான், உங்களை வச்சு செஞ்சுக்கிறானுங்க. அந்த மனுஷனை வச்சு செஞ்சிருப்பான். நீ நிற்காத, திரும்பாத, போவாத, சைவம் சாப்பிடு, அப்படி பண்ணு, வெள்ளை துணி போட்டுக்கோ, இல்லை பொண்டாட்டி விட்டு தூரம் போயிடு அப்படிலாம் சொன்ன உடனே நீ என்ன ஆயிட்டுக்கிற? டென்னிசன் ஆகி பாவம் ஆன்மீகம்னு கடவுளே என்ன ஒன்று நாங்கள் தெரிஞ்சிருப்போனா, அப்புறமா கடவுள் தான் உன்னை காமிச்சாருன்னு. எல்லாத்துக்கும் காரணம் கடவுளாக இருக்கலாம். ஆனால் ஒரு குரு கழியா என்ன பண்ணுறான்? ஆ, உனக்கு பரிசல் நீயும் செஞ்சுக்க முடியும், நீயும் பெரம்பெத்து ப பரிசல் செஞ்சு நீயும் என்ன பண்ணலாம், ஆற்றுல போய் உட்காந்து. ஆனால் எங்கே சுழல் இருக்குதுன்னு தெரியாது, ஆல்மா சுற்றின்னு உள்ளே போடுப்பேன். எங்கே சுழல்னு உனக்கு தெரியாது, நுட்பம் தெரியாது. ஏன் நான் அந்த ஆற்றுல பயணம் செஞ்சுக்கிறேன் டெய்லியும், எனக்குன்னா தெரியும் காட்டாறு எப்போ வரும், சுழல் எங்கே இருக்கும், நான் எப்படி இது இட்டுன்னு போகணும்னு எனக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணிடணும், நீ தெரிஞ்சவங்கிட்ட என்ன இது நீட்டாக போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்ற கதை தான். எதனா சாப்பிட்டுன்னா வருதே. அதெல்லாம் பார்த்து நந்துங்க. கடவுள் தான் குருவை வந்து என்ன பண்ணிக்கிறாரு இங்க? ஒரு ஓடுறக்காரனை யார் வச்சுக்கிறா? கடவுள் வர முடியாது என்பதனால தான் நல்ல மனிதர்களை உருவாக்கி வச்சுக்கிறார். கடவுள் நேரில் வரமாட்டாரு. உன் கஷ்ட காலங்களில் கடவுள் என்ன பண்ண மாட்டார்? நேர்லலாம் வரமாட்டார். வேறு ஒரு வேஷம் போட்டுன்னு வருவார்.
நீ தான் எட்டி வச்சுடுவ. பிரச்சனை யாருக்கிட்டனா உங்ககிட்ட. அவர் வந்து சொல்லுவார், நான் உங்களுக்கு உதவட்டுமா அப்படின்னு கேட்பார். நீங்கள் குஷ்டரோகியாக இருக்கிற, இல்லை கருப்பாக இருக்கிற, இல்லை ஜாதியில் மட்டமாகிற, நீ அதுவாகிற இதுவாகிற, நீ யார் தான் வந்து விலக்கி போயிருப்ப? நீ தான் விலகி போயிருப்ப. கடவுள் உனக்கு எப்போதும் என்ன தான் பண்ணுகிறாரு, உதவி செஞ்சுருந்தாங்கிறாரு. அதனால் கடவுள் தெரியும்னா நீட்டாக கடவுள் பிடிச்சிருங்க, இங்கெல்லாம் வரக்கூடாது. ஏன் இங்கே வந்து நீங்கள் கடவுள் தான் அமிச்சாருனாக்கா எங்கே இருக்கிறாரு? அப்போ அங்கே அமிச்ச உடனே அங்கே பிடிச்சிக்க வேண்டியது, இங்கேயும் வந்த தெரியாதுன்னா தான் வரணும். தெரியும் என்ன பண்ணல, நீ அங்கேயே பிடிச்சிக்க வேண்டியது தான். ம் சரிண்ணா, திரும்ப கொக்க பிடிப்பாங்களா? புரிஞ்சு வச்சுங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.